வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பழமொழி, இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த பழமொழி மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதை சொல்லலான்னு இருக்கேன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையன் என்ன பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா ஃபோன் நோண்டும்போது, தம்பி ஃபோன் நோண்டாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, ஏதாவது ஒரு வேலை சொல்லி இங்கே போப்பா அங்கே போப்பான்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு அது ஒரு எரிச்சலாக இருந்திருக்கு. அப்போ எரிச்சலாக இருக்கும் என்ன செஞ்சிருக்கான், ஒரு நாள் விடுமுறைக்கு என்ன பண்ணியிருக்கான், அவங்களோட பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்திருக்கான். அப்போ பெரியப்பா வீட்டுக்கு போகும்போது அங்கே பெரியப்பா என்ன செஞ்சிருக்காரு, வாப்பா மகனே நல்லா இருக்கே, எப்படி இருக்கே அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்கியிருக்காரு. அதே மாதிரி அவங்க பெரியம்மாவும் நல்லா தாங்கியிருக்காங்க. அப்போ அவனுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹா நம்ம வீட்டோட நம்ம பெரியப்பா வீடு நம்ம ஜாலியாக இருக்கே, சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவையான இது வேணுமா அது வேணுமான்னு நிறைய கேட்டு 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 அவனுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஒரு வாரம் அவன் அங்கே இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயமாயிருச்சு. அப்போ என்ன நினச்சிட்டான், ஆஹா நம்ம வீட்டை விட உண்மையிலேயே நம்ம பெரியப்பா வீடு சூப்பராக இருக்குது, நாம் பேசாமல் அங்கே இருந்தால் அங்கே பிறந்திருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அப்போ அங்கே பிறந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சும் போது உடனே நினைக்கிறான், ஏன் நம்ம அங்கே பெரியப்பா வீட்டில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அம்மா அப்பா சொல்கிறேன், அப்பா அப்பா அடுத்த வருஷம் நான் வந்து பெரியப்பா வீட்டிலேருந்தே படிச்சுக்கிறேன், நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர் என்ன கேட்குறாரு, என்னடா அப்படி கேட்குறான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அவங்க அண்ணன்ட்ட கேட்குறாரு, அண்ணன் என்னென்ன பையன் இப்படி ஆசைப்பட்றான், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் பரவாயில்லப்பா நீ அனுப்பிச்சிருப்பா நான் பார்த்துக்கிறேன்றார். ஸோ அங்கே போகிறான். அங்கே போய் அங்கேயும் போய் சேர்ந்துட்டான், படிச்சுட்டு இருக்கான். படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் எப்பயும் போல் நல்லா கவனிச்சுட்டு இருக்காங்க, பெரியப்பா பெரியம்மா ரெண்டு பேரும் நல்லா கவனிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கவனிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க பெரியப்பா சொல்கிறார், இவன் பார்த்து அவங்க பெரியப்பா ஃபோன் எடுத்து நோண்டிட்டு இருந்திருக்கான். அப்போ சொல்லியிருக்காரு, என்னடா பையா ஃபோன் எடுத்துகிட்டு இருக்கிற, ஃபோனில் எடுக்கக்கூடாதுப்பா, அப்பா ஃபோன் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னோடனே அவனுக்கு கொஞ்சம் ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நம்ம ஒரு வாரம் லீவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்போ ஃபோனை தொடக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு உடனே அவங்க பெரியம்மா என்ன சொன்னாங்க, இங்கே வாப்பா தம்பி, இந்த கடையில் போய் அதை வாங்கிட்டு வா, அங்கே மார்க்கெட் போயிட்டு வா அப்படி இப்படின்னு சில சில வேலைகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீடுன்றதா வேலைகள் சொல்லுவாங்க தானே, இது இயற்கை தானே. அப்போ சொல்லியிருக்காங்க. அப்போ போயிட்டு வந்திருக்கான். அப்போ பார்த்தா இங்கே இருந்ததை விட அங்கே அவனுக்கு வேலை பளு கூட, கண்டிஷன்ஸ் அதிகமாயிருச்சு. அப்போ யோசிக்கிறான், ஆஹா நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா கூட நமக்கு மிக கம்மியாக தான் வேலை கொடுத்தாங்க, மிக கம்மியான கண்டிஷன்ஸ் தான் இருந்துச்சு, இங்கே வந்து அதிகமான கண்டிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசிக்கிறான், ஆஹா பரவாயில்லை, நம்ம இந்த வீட்டை விட நம்ம வீடு பரவாயில்லை அப்படின்னு வச்சுருக்கான். இது மாதிரி தான் நிறைய பேர் நினச்சுன்னா உள்ளூரில் நிறையா வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் அவங்களுக்கு சில நேரங்களில் என்ன தோணுது அப்படின்னா, வெளியூரில் வேலை பார்க்குறவங்க பார்த்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. அங்கே இருக்கிறவங்க நிறையா சம்பாதிக்கிறாங்க, அங்கே நாம போயிருந்தால் அப்படி சம்பாதிச்சிருக்கலாம் இப்படி சம்பாதிச்சிருக்கலாம் நினைக்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வெளியூர் போனவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே போய் சம்பாதிக்கிறவங்க சம்பாத்தியம் வருது, ஆனால் நிம்மதி இல்லை. அங்கங்கே வாங்குற காசுக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் வீட்டு வாடகைக்கும் இதுக்கும் எல்லாம் சரியாக போயிடுது. அதுக்கு உள்ளூரில் இருந்து 50,000 வெளியூரில் வாங்குறப்ப இல்லை, உள்ளூரில் ஒரு 10,000 20,000 வாங்கிட்டு இருந்தால் கூட நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆகக்கூடி என்னன்னு கேட்டால், எங்கே இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது. நாம் மனசுக்குள்ளே நிம்மதி சந்தோஷம் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா எது கிடைத்தாலும் அது சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு வேணுமே தவிர, நான் அந்த ஊரில் இருந்தால் நல்லா இருந்துருவேன், நான் இந்த ஊரில் இருந்தால் நல்லா இருந்துருவேன், வெளிநாட்டுக்கு போனால் சம்பாரிச்சிருவேன், இங்கே இருந்தால் இப்படிலாம் கிடையாது. எங்கே நீங்கள் இருக்கிறீங்களோ இருக்கிற இடம் உங்களுக்கு சொர்க்கம்.
அந்த இருக்கிற இடத்த நீங்கள் சந்தோஷம் சொல்லுவாங்க. சொர்க்கத்தை யாரும் பார்த்துருக்காங்கன்னு தெரியாது. சொர்க்கம் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் மனசால நினைக்கக்கூடிய விஷயத்துல தான் சொர்க்கம் இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் சந்தோஷம் கிடைக்குமே தவிர, அங்கே இருந்தால் வாழ்ந்துருவேன், இங்கே இருந்தால் வாழ்ந்துருவேன், இப்படி இருந்தால் வாழ்ந்துருவேன் நினச்சி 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 புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. ஆக கூடி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்களுக்கு தூரத்தில் இருக்கவங்கள பார்த்தா அவங்க ஹாப்பியாக இருக்க மாதிரி தெரியும். பட் அதே மாதிரி அவங்களுக்கு நம்மளை பார்த்தா சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியும். ஆக கூடி என்ன, சந்தோஷம் என்பது அவரவர் கையில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழமொழி மூலமா, அக்கறைக்கு இக்கரை பச்சை பழமொழி மூலமா நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம எங்கே இருந்தாலும் தூரத்தில் பார்க்குறது மட்டும்தான் அழகாக தெரியும். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு இங்கே இருந்துக்கிட்டு ஒரு மலையை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. மலை நல்லா உயரமாக இருக்கும். அங்கே நிறைய குட்டி குட்டி மரங்களாக நிறைய பார்க்குறதுக்கு அடர்த்தியாக இருக்கும். ஆனால் அதையே நம்ம மலையேறி பார்த்தோம்னா தெரியும், அங்கே இருக்க பாதைகள் கரடு முரடாகவும் கல்லுமாவும் குண்டும் குழியுமாவும் இருக்கும். அதுவே அந்த மலையிலிருந்துட்டு இந்த ஊர்ப்புறங்களை பார்த்தோம்னா அப்படியே வயல்வெளிகளும் வீடுகளும் அப்படியே விளக்குகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். ஆகக்கூடிய அங்கேருந்து பார்க்கும்போது இந்த ஏரியா மிக அழகாக இருக்கும். பொதுவாகவே என்ன, வாழ்க்கையின் தாராம்சம் என்னன்னு கேட்டால், தூரத்தில் இருப்பது எப்பவும் அழகாக இருக்கும், கிட்டத்தில் போய் பார்த்தால் அது கண்டிப்பாக கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆகவே எங்கிருந்தாலும் நல்லபடியாக இருப்பது நம்முடைய பொறுப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.